BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள், டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, துவிதியை திதி காலை 10:52 வரை, அதன் பின்னர் திருதியை திதி. உத்திராடம் நட்சத்திரம் விடிகாலை 5:32 வரை, அதன் பின்னர் திருவோணம் நட்சத்திரம். சந்திர பகவானின் ஆசி நிறைந்த திங்கட்கிழமையான இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதியாகவும் அனுசரணையாகவும் பேசவும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பயணங்களில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். எனவே பயணங்களால் சில நேரங்களில் பண விரயமும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து சென்றால் ஒற்றுமை பலப்படும். வேலை செய்யும் இடத்தில் சகஜ நிலை நீடிக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் இன்றைய தினம் சாதிக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் உங்களுடைய புகழ் ஓங்கும். புது விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே உறவு பலப்படும். நேசமும் பாசமும் கூடும். பிரியமானவர்களின் சந்திப்பு இன்றைய தினம் நிகழும். தொழில் வியாபாரத்தில் உள்ள சூட்சுமங்கள் புரிய வரும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சில ஆடம்பர செலவுகள் வந்து போகும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்தால் கடன் வாங்குவதை தவிர்க்கலாம். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். தொழில் வியாபாரம் செழிப்படையக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. உங்களுடைய வியாபார யுக்திகளால் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவைப்படும். சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். எதிரிகளின் தொல்லை குறையும். குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். மனதில் நினைத்ததை எல்லாம் இன்றைய தினம் நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய பெற்றோரின் அன்பும் அனுசரணையும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும். உங்களுடைய மனச்சுமை அதிகரிக்கும். எதிரிகளின் பலம் வெகுவாக குறையக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. விஐபிக்களின் சந்திப்பு உங்களுக்கு நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, உங்களுடைய குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். பொறுப்பான செயல்களால் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. மனதில் இருந்த பாரங்கள் நீங்கும். பிரச்சனைகள் விலகும். வேலை தொடர்பாக வெளியூர் பயணம் செல்வீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, சொந்த பந்தங்களால் உங்களுக்கு இன்றைய தினம் நன்மை உண்டு.
அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் புதிய மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் வரும். தொழில் வியாபாரங்கள் சிறப்படையக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. புதிய முதலீடுகளால் உங்களுக்கு ஆதாயமும் லாபமும் கிடைக்கும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சில நெருக்கடிகள் வரலாம். கணவன் மனைவிக்குள் வாக்குவாதங்கள் வந்து போகும். மூன்றாம் நபர்களால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரலாம். குடும்ப விஷயங்களில் அடுத்தவர்களிடம் தெரிவிக்க வேண்டாம். தியானம் மன அமைதியை தரக்கூடும் என்பதால் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. தூரத்து பயணங்களை இரவு நேரங்களில் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு வழக்கமான லாபத்தை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்கள், உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆலய தரிசனம் மன அமைதியை தரும். இடம், பொருள், ஏவல் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வது நல்லது. கோபத்தை தவிர்க்கவும். யாரிடமும் பகை வேண்டாம். வெளிவட்டாரத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். தொழில் வியாபாரம் சீரான பாதையில் செல்லக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் முக்கிய வேலைகள் தாமதமின்றி நிறைவேறும். கணவன் மனைவிக்குள் இடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி புரிதல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து உதவிகள் தேடி வரும். பண விவகாரங்களில் மிகுந்த கவனமாக செயல்படவும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகி லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகள் கைகூடி வரும். பிரியமானவர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் மாறும். நேசமும் பாசமும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை காணப்படும். தொழில்களுக்கான புதிய முதலீடுகள் எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய குடும்ப பொருளாதாரம் நல்ல விதமாக இருக்கும். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய வண்டி வாகனம் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். வேலைப்பளு அதிகரிக்கும். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. வரவுக்கேற்ப இன்றைய தினம் திடீர் செலவுகளும் உண்டாகும். நண்பர்களால் சில அலைச்சல்கள் வந்து நீங்கும். தொழில் வியாபாரத்தில் சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.